ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரீசெண்டாக ஊருக்கு போயிருந்தோம். அப்போ எங்கள் ஹஸ்பண்டோட பாட்டி தாத்தாக்கு சாமி கும்பிட்றதுக்காக ஒரு வேலைக்கு போயிருந்தோம். அங்கேருந்து எங்கள் அத்தான் தோட்டத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குனாங்க. சரி ஓகே அதை போய் பார்க்கலான்னு போனோம். ஈவினிங் டைம்ன்றனால அந்த டைம் பைக் ட்ராவல் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நானும் என் ஹஸ்பண்டும் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு போனோம். தோட்டம் வந்து ஆற்றுக்குள்ளே இருக்குது ஆற்றுக்குள்ளே இருக்குனாங்க. ஆறு எங்கடா இருக்குது அப்படின்னு தேடினா இதுதான் ஆறுன்னு சொல்கிறாங்க. இங்கே எங்கெங்கே ஆறு இருக்குன்னு கேட்டேன். இங்கே ஒரு காலத்தில் இந்த இடத்துல ஆறு ஓடிச்சா, அதனால அந்த தோட்டம் ஆற்றுக்குள்ளே இருக்குது. அப்புறம் ஒரு கோயில், இந்த கோயில் ஆற்றுக்குள்ளே இருக்க கோயில் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை, எல்லாமே காஞ்சி போயிருந்தது. அதுக்கப்புறமா தோட்டத்துக்கு வந்துட்டோம். தோட்டம் வந்து உள்ளே என்ட்ரு ஆகும்போதே ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. சொட்டு நீர் பாசனம்லாம் போட்டிருந்தாங்க. இந்த பனை மரத்தில் தான் பயணிலாம் எடுக்கிறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுலேருந்து எடுத்து கொடுத்த பயணிலாம் கொடுத்தாங்க கொண்டு வந்து எங்களுக்கு. டேஸ்ட்டாக இருந்தது. இங்கே வந்து பெரிய சப்போட்டா மரம் இருக்குது. நிறைய சப்போட்டாவும் இருந்துச்சு. அதில் என் ஹஸ்பண்ட் வா உனக்கு ஒன்று காட்டுறேன், வா ஒன்று காட்டுறேன்னு அந்த சப்போட்டா மரத்துக்கு கீழே கூட்டிகிட்டு போனாங்க. எங்கே இவங்க இவ்வளோ குனிஞ்சி கீழே கூட்டிகிட்டு போகிறாங்க எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே குனிஞ்சு போய் பார்த்தா அங்கே வந்து ஒரு பெட்டி இருந்தது. இது என்ன பெட்டி அப்படின்னு கேட்டேன். நல்லா பாரு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா அதில் நிறைய தேனி பறந்துட்டு இருந்தது. ஓ, அதை வந்து தேன் கலெக்ட் பண்ணுறதுக்காக இந்த பெட்டி இருக்குது போல இருக்குது. தேனிலாம் பறந்து பறந்து வந்து உள்ளே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தது. அதை டிஸ்டர்ப் பண்ணால் அவ்வளோதான் நம்ம காலி அப்படின்னு நினச்சிட்டு அதை டச்சே பண்ணாமல் தூரமாக இருந்து லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு அந்த இடத்த விட்டு சீக்கிரம் வாங்க போகலாம் போகலான்னு என் ஹஸ்பண்டை கூப்பிட்டுட்டு இருந்தேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் தேனியை இவ்வளோ கிட்ட பார்க்கறது. ஃபஸ்ட்டு எனக்கு தேனியானே தெரியல, என்ன இது ஈ மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னேன். பார்த்தா இதுதான் தேனியா. நம்ம அதை கொட்டிடும்னு பயந்தே அதை மோஸ்ட்டாக பார்க்க மாட்டோம். அதுக்கப்புறம் இப்படி தான் பயணி கலெக்ட் பண்ண ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஒன் டேயில் வந்து 3 தடவை இந்த மாதிரி சீவி விடுவாங்களாம். அப்போ தான் வந்து நிறைய பயணி வருமா. நாங்கள் வந்து ஈவினிங் டைம் போனனால அந்த டைம் இப்படி வந்து சீவி விட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் பாட்டி தாத்தாக்கு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.